ஒரு நள்ளிரவு குரு தன் அறையில் அமர்ந்து எழுதி கொண்டிருந்தார். திடீரென அந்த அறைக்கதவை தள்ளிக்கொண்டு திருடன் உள்ளே நுழைந்தான். அந்த திருடன் கையில் பளபளக்கும் கத்தி இருந்தது. அவன் அதை நீட்டிக்கொண்டே குருவை நெருங்கினான். நிமிர்ந்து அவனை அமைதி தவழ பார்த்த குரு, உனக்கு என்ன வேண்டும், என் உயிரா அல்லது பணமா என்று கேட்டார் குரு. அதை கேட்ட திருடன் திகைத்து போனான். அவரை மிரட்டி பணம் பறிக்கிறான் என்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது எண்ணி அவன் சற்று வருந்தினான். சரி சரி போகட்டும், எனக்கு பணம் தான் வேண்டும் என்றான் திருடன். குரு சிறிது கூட சஞ்சலப்படாமல் தன்னிடமிருந்த அத்தனை பணத்தையும் எடுத்து அவனிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் எழுதத் தொடங்கினார். அமைதியான அவரது செயல் திருடனின் மனதை என்னவோ செய்தது. ஆனாலும் அவன் பணத்துடன் வெளியே போவதையே விரும்பினான் திருடன். அவன் அறையின் வாயிலை நோக்கி நடந்தபோது, தம்பி, நீ வெளியே போகும்போது அறைக்கதவை சாத்தி விட்டு போ என்றார் குரு. திருடன் ஒரு கணம் நின்று திரும்பி அவரை பார்த்தான். பிறகு அறைக்கதவை சாத்திவிட்டு வெளியே சென்றான். மிக விரைவிலேயே பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற முதுமொழிப்படி அவன் காவலரிடம் பிடிபட்டான். அவன் காவல் அதிகாரிகளிடம் நீண்ட நாள் தன் மனதை அரித்துக் கொண்டிருந்த ஒரு விஷயத்தை சொல்லத் தொடங்கினான் அந்த திருடன். ஐயா, திருடுவது என் தொழில். கத்தியை பார்த்த உடனேயே பலரும் பயத்தால் அலறி பார்த்திருக்கிறேன். பலர் மிரட்டலுக்கு பின்னே பணிந்திருக்கிறார்கள். ஆனால் எதற்குமே பயப்படாத ஒரு குருவை என் வாழ்நாளில் ஒருமுறை பார்த்தேன். அந்த பயங்கரமான சூழ்நிலையிலும் அவர் எப்படி அமைதியை கடைபிடித்தார், எப்படி பயப்படாமல் இருந்தார் என்பதை இப்போதும் ஆச்சரியத்துடன் எண்ணி பார்க்கிறேன். உயிர் வேண்டுமா பணம் வேண்டுமா என்று அவர் அன்று கேட்டது என் இதயத்தையே அறுத்து கூறு போட்டுவிட்டது. நிச்சயம் அவர் ஒரு மகானாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் என் உடலுக்குத்தான் தண்டனை தர முடியும். ஆனால் அவர் என் உள்ளத்துக்கே தண்டனை கொடுத்து விட்டார். என்னை மனிதனாக்கி விட்டார். நான் விடுதலை பெற்றதும் அவரிடம் தான் சரணாகதி அடைந்து வாழ்நாள் முழுவதும் அவருக்கு வேலை செய்ய போகிறேன் என்றான் அந்த திருடன். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட குரு மிகவும் மகிழ்ந்தார். அச்சத்தில் இருந்தால் தான் எல்லா தவறுகளும் எல்லா துன்பங்களும் வந்து சேர்கிறது. அச்சத்தை தவிர்த்து விடுவோம். அச்சத்தில் இருந்தால் தான் எல்லா தவறுகளும் எல்லா துன்பங்களும் வந்து சேர்கிறது. அச்சத்தை தவிர்த்து விடுவோம். பிறகு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடும்.